ரோஜா சீரியல் மூலியமா பிரபலமான நடிகை priyanka nalkari திருமணமான ஒரே ஆண்டுல தன்னுடைய கணவரை பிரிந்து விட்டார் இந்த செய்தி தாங்க சோஷியல் மீடியால வைரலா பரவிட்டு வந்துச்சு. இது ரசிகர்கள் பலருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்திய நிலையில இப்ப இந்த டைவர்ஸ் சர்ச்சைக்கு priyanka nalkari ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஆமாங்க, அவங்க தன்னுடைய பிறந்த நாளை தன்னுடைய கணவருடன் கொண்டாடி இருக்கும் போட்டோக்களை தான் இப்ப சோஷியல் மீடியால பகிர்ந்திருக்காங்க. அதுல கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக இருக்கும் புகைப்படங்களையும் அப்புறம் கேக் வெட்டும் காட்சிகளையும் priyanka nalkari பகிர்ந்திருக்காங்க. இதன் மூலம் தான் கணவரோட தான் இன்னும் priyanka nalkari இருப்பதை ரசிகர்களுக்கு தெரியப்படுத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். Priyanka nalkariயோட டைவர்ஸ் சர்ச்சை வந்ததுக்கான முக்கிய காரணம் அவர் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இருந்து தன்னுடைய கணவர் கூட எடுத்துக்கிட்ட எல்லா போட்டோஸையும் டெலீட் பண்ணதுதாங்க. அது மட்டும் இன்னமும் ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. நீங்கள் இன்னமும் கணவர் கூட தான் இருக்கீங்கன்னா எதுக்கு அந்த போட்டோஸை டெலீட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு தரப்பினர் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. எது என்னவாங்க, Priyanka nalkariயோட இந்த பர்த்டே போட்டோஸ் தான் இப்போ சோஷியல் மீடியால செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. இது போன்ற சினிமா அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம Viral Tamil Buzz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.